அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அருள்வளம் புரிவானாக. ஆமீன். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே ஹபீப் அல் ஜல்லாப் ரஹிமஹுல்லாஹ் கேட்கிறார்கள், மா ஹைரு மா உஅத்தியல் இன்சான், மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளில் மிக சிறந்தது எது? மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அருட்கொடைகளில் மிக சிறந்த அருட்கொடை எது என்று நான் கேட்டேன். இமாம் அவர்கள் சொன்னார்கள், கரீசத்து அக்கலின், அக்கல் புத்தி, நல்ல புத்தி, அந்த அதாவது சிந்திக்கக்கூடிய, நன்மையை தூண்டக்கூடிய, கெட்டது எது தீமை எது என்று பிரித்தறியக்கூடிய நல்ல புத்தி, அது இயற்கையாக அல்லாஹு தாலா கொடுப்பது. அந்த அக்கல் என்ற அந்த சக்தி, அந்த ஒரு இயற்கை தன்மை, அக்கல் புத்தி கூர்மை. பிறகு கேட்க கேட்டார்கள், சரி, ஒருவனிடத்தில் அந்த புத்தி இல்லை என்றால், அந்த அக்கல், அந்த அதாவது சிந்தித்து புரியக்கூடிய அந்த திறன், அந்த அறிவாற்றல் இல்லை என்றால் என்ன, அவர் என்ன செய்ய முடியும் என்பதாக கேட்கப்பட்ட கேட்க கேட்டேன். அதற்கு இமாம் அவர்கள் சொன்னார்கள், ஹுஸ்னு அதபின், நல்லொழுக்கம். அவருடைய அந்த ஒழுக்கத்தால் அவர் மதிக்கப்படுவது, அதாவது இயற்கையாக அந்த நல்ல நல்லொழுக்கமுடையவராக அவர் ஆகுவது, அதாவது அவருடைய பேச்சில், அவருடைய குணங்களில், அவருடைய சொல்களில், நடத்தைகளில் இப்படியாக அந்த நல்லொழுக்கம் வெளிப்படுவது. பிறகு ஹபீப் அல் ஜல்லாப் ரஹிமஹுல்லா கேட்டார்கள், அதாவது அந்த ஒரு நல்லொழுக்கம் இல்லை என்றால், அந்த ஒரு நல்லொழுக்கம் இல்லை என்றால் என்ன செய்வது? அந்த ஒரு நல்லொழுக்கம் இல்லை என்றால் என்ன செய்வது என்பதாக. அந்த நல்லொழுக்கம் இல்லை என்றால் என்ன செய்வது? இமாம் அவர்களுக்கு இமாம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அப்படி ஒரு நல்லொழுக்கம் இல்லை என்றால் அஹுன் ஷஃபீகுன் இஸ்தஷீருஹு, அதாவது அதாவது அவன் மீது அக்கறை உள்ள நல்ல குணமுள்ள ஒரு நல்ல ஒரு சகோதரன், அவன் அவனிடத்திலே ஆலோசனை கேட்பானே, அப்படிப்பட்ட ஒரு சகோதரன் அமைந்திருப்பது. அதாவது தனக்கு பிரச்சனை என்றால், தனக்கு ஒரு குழப்பம் என்றால் யாரிடத்திலே சென்று ஆலோசனை கேட்பது? நல்ல ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு சகோதரர் அமைந்திருப்பது. சரி, அதுவும் அப்படிப்பட்ட சகோதரரும் அவருக்கு கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வது? சொன்னார்கள் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா, சம்துன் தவீலுன், அவர் நீண்ட நேரமாக பொறுமையாக இருப்பது. பிறகு இமாம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், நீண்ட நேரமாக மௌனமாக இருப்பது, அதாவது வாய் மூடி அமைதியாக இருப்பது. புத்தி இருந்தால் பேசலாம், அதாவது புத்தியோடு பேசினால் அது பிறருக்கு பலன் தரும். அதே போன்று நல்லொழுக்கம், அதன் நம் மக்களிடத்திலே பழகுவது என்றால் அந்த நல்லொழுக்கம் இருந்தால் அந்த நல்லொழுக்கத்தை கொண்டு மக்கள் பலன் பெறுவார்கள். சரி, அந்த நல்லொழுக்கமும் இல்லை, தனக்கு வழிகாட்டக்கூடிய நல்ல சகோதரர்கள் இருக்க வேண்டும், அவர்களும் இல்லை என்றால் அமைதியாக இருந்து விடுவது, வாய் மூடி அமைதியாக இருந்து விடுவது. சரி, ஒருவன் அந்த நீ வாய் மூடி அமைதியாக இருப்பதும் அவனிடத்திலே இல்லை என்றால் என்ன செய்வது? இமாம் அவர்கள் சொன்னார்கள், மௌத்துன் ஆஜிலுன், இப்படிப்பட்டவர்கள் இந்த துன்யாவை விட்டு சென்று விடுவதுதான் நல்லது என்பதாக. அல்லாஹு அக்பர். அதாவது எவ்வளவு ஒரு ஆழமான கருத்தை சொல்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே மனிதன் எதை எதையோ சம்பாதிப்பதற்கு, எதை எதையோ அடைவதற்கு அவன் முயற்சி செய்கிறான். அவன் முயற்சி செய்யக்கூடிய அந்த விஷயங்களிலேயே மிக சிறந்தது அறிவை சம்பாதிப்பது. அறிவை சம்பாதிப்பது, அக்கல், புத்தி கூர்மையை சம்பாதிப்பது. புத்தி கூர்மை என்பது எப்படி வரும்? கல்வியை மனிதன் கற்கும் பொழுது, கல்வியாளர்களோடு பழகும் பொழுது, பல புத்தகங்களை படிக்கும் பொழுது, அதுபோன்று பல மார்க்க அறிஞர்களுடைய உரைகளை கேட்கும் போது, இதன் மூலமாக அவனிடத்திலே அல்லாஹ் இயற்கையாக வைத்திருக்கக்கூடிய அந்த அறிவு வளர்ச்சியை அடைகிறது. அதுபோன்றுதான் நல்லொழுக்கம். இந்த நல்லொழுக்கம் என்பது தானாக வந்து விடாது. அல்லாஹு தஆலா ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இயற்கையாக அந்த நல்லொழுக்கத்தின் சில அடிப்படைகளை வைத்திருப்பான். அதை நாம் வளர்க்க வேண்டும். அதன் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டும். உண்மை பேச வேண்டும், ஒழுக்கமாக இருக்க வேண்டும், மரியாதையாக நடக்க வேண்டும், பண்பாக இருக்க வேண்டும், பிறருடைய உரிமைகளில் எல்லை மீறக்கூடாது. இப்படிப்பட்ட ஒவ்வொரு ஒழுக்கத்தையும் தன் மீது மனிதன் திணிக்க வேண்டும். இன்று மக்கள் கெட்டதை தன் மீது திணிக்கின்றார்கள். அதற்கு மாறாக நல்லதை நம் மீது திணிக்க வேண்டும், நல்லொழுக்கங்களை நம் மீது திணிக்க வேண்டும். நம்மை நாமே கட்டாயப்படுத்த வேண்டும் அந்த நல்லொழுக்கங்களை பேணுவதற்கு. அதுபோன்று நமக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய, நம் மீது நேசம் வைக்கக்கூடிய, நமக்கு வழிகாட்டக்கூடிய நல்ல சகோதரர்கள் கிடைப்பார்களே ஆனால் அவர்களை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் நம்முடைய தவறுகளை கண்டிப்பதற்கு, நம்முடைய அதாவது பிரச்சனைகளை, நம்முடைய குற்றங்களை சுட்டிக்காட்டுவதற்கு அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்க வேண்டும். அவர்கள் நம்மை திருத்துவதற்கான முழு அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்று அவர்கள் நமக்கு பிரித்தறிவித்து சொல்லும் போது அதை மனப்பூர்வமாக கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். அதுபோன்றுதான் பெரும்பாலான நேரங்களில் வாய்மூடி அமைதியாக இருப்பது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக வாய்மூடி இருப்பார்கள், அமைதியாக இருப்பார்கள். அவர்கள் பேசுவது முறை மிக குறைவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுவை மறுமை நாளை நம்பிக்கை கொண்டவர் அவர் நல்லதை பேசட்டும், இல்லை என்றால் வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும் என்று. அன்பானவர்களே, வாய்மூடி மௌனமாக இருப்பது மார்க்க கல்வி ஞானமும் ஒரு மூமினுடைய மிகப்பெரிய ஒரு நல்ல அடையாளமாக இருக்கிறது. மௌனமாக இருப்பது அவ்வளவு ஒரு பெரிய ஆழ்ந்த ஞானத்தை மனிதனுக்கு கொடுக்கக்கூடியது. அவனும் அதாவது பாவமான பேச்சுகளிலிருந்து பாதுகாக்கப்படுவதோடு பிற மக்களுக்கும் காயம் ஏற்படாமல் அங்கே பாதுகாக்கப்படுகிறார்கள் மனிதனுடைய மௌனங்களால். எத்தனையோ மௌனங்கள் பிற மிகப்பெரிய காரியங்களை சாதித்து விடுகிறது, பேச்சால் சாதிக்க முடியாத அந்த செயல்களை எல்லாம். அதுபோன்று இப்படிப்பட்ட நற்குணங்கள் எல்லாம் ஒருவனுக்கு கிடைக்கவில்லை என்றால், இத்தகைய உயர்ந்த பாக்கியங்கள் ஒருவனுக்கு கிடைக்கவில்லை என்றால் பிறகு அவன் உலகத்திலே வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்பதை தான் இங்கே உணர்த்துகிறார்கள். ஆம் சகோதரர்களே, கல்வியை தேட வேண்டும், அறிவை பெருக்க வேண்டும், நல்லொழுக்கங்களை தேட வேண்டும், நல்லொழுக்கம் உள்ளவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும், நமக்கு நன்மையை சொல்லித்தரக்கூடியவர்கள் மீது நேசம் வைக்க வேண்டும், பெரும்பாலும் அமைதியாக இருந்து பழக வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் வாழ்க்கையின் நோக்கத்தை அடையக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தருள்வானாக. சான்றோருக்கு கொடுத்த அந்த சிறந்த நற்குணங்களை அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தருவா தருவானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகின்றேன்.
மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துகளிலே சிறந்தது சிறந்த அறிவு. அது இல்லை என்றால் அழகிய ஒழுக்கம், அது இல்லை என்றால் தனக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய நல்ல சகோதரர், கருணையுள்ள பாசமுள்ள சகோதரர், அதுவும் இல்லை என்றால் நீண்ட நேரம் அமைதியாக வாய்மூடி மௌனமாக இருப்பது, அதுவும் இல்லை என்றால் அத்தகையவர் உலகத்திலே வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் நல்ல இல்மை, உறுதியான அந்த நல்லொழுக்கங்களை தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.